சோழ மன்னர்களுள் ஒருவர் மனுநீதி. முறைமை தவறாது ஆட்சி புரிவதையே தம் நோக்கமாக கொண்டவர். ஆயினும் அவரது ஆட்சி காலத்தில் வாயில்லா பசுவுக்கு ஏற்பட்ட ஒரு பேரிழப்பு. அதற்கு காரணமானவன் வேறு யாரும் அல்லன், அரசனின் மகனே. இப்போது அரசர் என்ன செய்வார்? தன் மகன் என்று அவனை காப்பாற்றுவாரா? அல்லது தன் கன்றை இழந்து வாடும் அந்த பசுவுக்கு உரிய நீதியை வழங்குவாரா? வாருங்கள், தெரிந்து கொள்ள அரங்கத்திற்குள் நுழைவோம். காட்சி ஒன்று. இடம் அரசவை மண்டபம். உறுப்பினர்கள் அரசர் மனுநீதிச் சோழர், அமைச்சர் பெருமக்கள். அவையில் மன்னரும் அமைச்சர் பெருமக்களும் வீற்றிருக்கின்றனர். அப்போது அங்கு வந்த தச்சர் ஒருவர் மன்னரை வணங்கி பணிகிறார். இனி.
வணக்கம் தச்சரே. நேற்று உம்மிடம் ஒரு வேலை கொடுத்தனே, செய்து முடித்து விட்டாயா?
ஆ, முடித்துவிட்டேன் மன்னா. நீங்கள் நேரிலே வந்து பார்வையிடலாம் மன்னா.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி அமைச்சரே. பெருமக்களே, சோழ நாடு சோரடக்கம் என்பது உலகேர் அறிந்த செய்தி. அது மட்டுமா, உலகேர் அறிந்த உலகேர் அறிந்த பெருமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என்று நினைக்கிறேன். அதற்காக தான் நான் ஏற்படுத்திய முடிவு ஓர் அமைப்பே ஆராய்ச்சி மணி. அதை தான் இந்த தச்சர் சிறப்பாக செய்து முடித்துள்ளார்.
ஆராய்ச்சி மணி அது எதற்கு மன்னா? அதை கொண்டு நீங்கள் எப்படி நீதி வழங்குவீர்கள்?
சொல்கிறேன் அமைச்சரே. நம் பெருமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என்று நினைக்கிறேன். அதற்காக தான் நான் ஏற்படுத்திய முடிவே ஒரு அமைப்பே ஆராய்ச்சி மணி.
அரசே, இதில் என்ன புதுமை? நீங்கள் தாம் எந்த குறையும் மக்களுக்கு வைத்ததில்லையே.
நீங்க சொல்வது கூட உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் சில வெளிப்படையாக சொல்வதற்கு சிலர் தயங்கலாம் அல்லவா? அதற்காக தான் நான் ஏற்படுத்தினேன்.
ஆஹா, நீங்கள் தாம் சிறந்த மன்னர். இவ்வுலகம் உள்ள வரை உங்கள் புகழ் ஓங்கும்.
அரசவை கலைகிற சில மாதங்களாக ஆராய்ச்சி மணி ஓசையை அரசர் கேட்கவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் வழக்கம்போல் அமைச்சர்கள் சூழ மன்னர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது ஆராய்ச்சி மணி ஒலிக்கத் தொடங்கியது. இனி. காட்சி இரண்டு. இடம் அரசவை. காலம் மாலை. உறுப்பினர் அரசர், அமைச்சர் பெருமக்கள், அரண்மனைக் காவலாளி.
வணக்கம் மன்னா. மன்னா, மன்னா
என்றழைத்தவாறே பதட்டத்துடன் ஓடி வருகிறார் அரண்மனைக் காவலாளி.
என்ன ஆயிற்று? ஏன் இப்படி மூச்சடிக்க ஓடி வருகிறாய்?
நான் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. அதனால் எப்படி சொல்லுவது என்று தயங்குகிறேன்.
பரவாயில்லை, சொல்ல வந்த செய்தியை தயங்காமல் சொல்.
மன்னா, நம் அரண்மனையின் வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணி.
என்ன ஆராய்ச்சி மணியா? ஆராய்ச்சி மணியை யாராவது ஒழித்தார்களா? இதோ நானே வருகிறேன்.
அரசர் அரண்மனை வாயிலுக்கு விரைய அமைச்சர்களுக்குப் பின் தொடர்ந்து செல்கிறார்.
ஐயகோ, என்ன ஆயிற்று? இந்த அறிவுள்ள விலங்குதனை இன்னும் ஒரு நாள் கூட வைப்பதில்லையே.
உத்தரவு மன்னா. இதோ சென்று விரைவில் மீள்கிறோம்.
அரசனின் மகன் தேரை தெருவில் ஓட்டிச் செல்லும்போது அங்கு துள்ளி குதித்து கொண்டிருந்த பசுவின் கன்று எதிர்பாராத வகையில் தேர்காலில் மாட்டி இறக்கிறது. தன் கன்றை காணாது தேடி அலைந்த பசு அதன் இறந்த உடலைக் கண்டு கண்ணீர் விடுகிறது. இதன் ஆற்றொண்ணா துயரே ஆராய்ச்சி மணி வடிவில் ஒலிக்கத் தொடங்கியது. இனி காட்சி மூணு. இடம் அரசவை. காலம் காலை. உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர் பெருமக்கள்.
மன்னா, தங்கள் முடிவை அரும்பூர்ந்து மாற்ற வேண்டும்.
என்ன சொல்கிறீர்கள் அமைச்சரே? நீதி வழங்கும் நெறிமுறையாளன் என்று என்னை போற்றினார்களே, அதற்கு நான் என்ன செய்வது?
மன்னா, சற்று பொறுங்கள். உங்களுக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகன். பசுவின் கன்றை அவன் வேண்டுமென்றே கொல்லவில்லையே. அவன் அறியாமல் செய்த தவறுதானே. அதற்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டுமா?
ஆம், நீங்க சொல்வது கூட உண்மையாக கூட இருக்கலாம். ஆம், சரி. கண்ணீரும் கம்பளியுமாய் வடியும் இந்த பசுவின் குறையை நான் எப்படி தீர்த்து வைப்பேன்?
அரசே, மீண்டும் தங்களை பணிந்து வலியுறுத்துகிறேன். உங்கள் மகனை கொல்லும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள்.
போதும் அமைச்சரே, நிறுத்துங்கள். இனி நான் யார் சொல்வதையும் கேட்க மாட்டேன். அரண் அரண்மனை வாயிலிருந்து தேரை இழுத்து வா. அது என் மகனை தேர் தேர்காலில் கொல்லதான் போகிறேன். நீதி நீதியை நிலையிடப் போகிறேன்.
தவறிழைத்தவன் தன் மகனேயானாலும் குற்றம் குற்றமே என்று எண்ணியதோடு அல்லாமல் அந்த தவறுக்குச் சரியான தண்டனையும் வழங்கி பசுவின் துயர் துடைத்து வரலாற்றில் அழியா இடம் பெற்றான் மனுநீதிச் சோழன். நன்றி, வணக்கம்.